இலங்கையில் கூட விவாகரத்து மிகவும் அதிகம் அப்புறம் இந்த நாடுகள் கனடா போன்ற நாடுகளில் கையோத்தம் கை உயர்த்த முடியும் ஓட்டுவாங்க போட்டு ஆனால் இங்கே லேஸ் அடுக்கலாம்னு நினைக்கிறேன் எங்கள் நாட்டில் விவாகரத்து எடுக்கலாம் நான் இருபத்தெட்டு வருஷம் வாழ்ந்த நீதித்துறை ஒரே ஒரு வழக்கு தான் யோசிச்சு கொடுக்குறேன் என்ன <laughs> போ <laughs> <laughs>

இன்றைக்கு நான் வளர்ந்து தீப்பு நாளைக்கு மரணத்தை ஏற்படுத்தும் என்று சொல்கிறார்கள் நாளைக்கு நாளைக்கு பார்ப்போம் இன்றைக்கு தீர்ப்பு

பேசுகிறோம் நீங்களும் இதை பின்பற்றுங்கள் நுருக்கமாக ஆசிரியர் தொழிலை கொடுக்கணும் ந நகைச்சுவை ரசங்கள் உள்ள போகணும் இல்லை போரி இந்த டீச்சர் புரிஞ்சு போவாங்க